ThulamRasi நேயர்களே, இந்த 2025 சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான மாற்றங்களை உருவாக்க உள்ளது. கடந்த சில ஆண்டுகளில் நீங்கள் கடன் சுமைகள், வேலைவாய்ப்பு சிக்கல்கள், உறவினர்களால் வந்த பிரச்சனைகள் போன்ற பல சோதனைகளை எதிர்கொண்டிருக்கலாம். இனி அந்த சிரமங்களுக்கு சனி பகவான் தீர்வு அளிக்க உள்ளார். சனி பகவான் 6ஆம் வீட்டில் ருண, ரோக, ரிபுஸ்தானம் இருப்பதால் இது உங்களுக்கு வெற்றியை வழங்கும் ஒரு நேரம். எதிரிகளை சமாளிக்க சிறந்த நேரம். பழைய கடன்களை சீராக அடைக்க வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் எதிலும் உழைப்பை தவிர்க்க முடியாது. இந்த காலகட்டத்தில் உங்கள் சுயமாக முயற்சி செய்யும் திறன் மற்றும் பொறுமை மிக முக்கியம். சனி பகவான் உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்துவதற்காக இல்லை, உங்கள் உழைப்பிற்கு பதிலளிக்க இருக்கிறார். அதனால் உற்சாகத்துடன் இருக்கவும். இப்போது உங்கள் வாழ்க்கையின் முக்கிய துறைகளில் சனி பெயர்ச்சியின் தாக்கத்தை பார்க்கலாம். வேலை மற்றும் தொழில். சனி பகவான் 6ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் வேலைச் சூழலில் இருந்த கடினமான நிலைகள் மெதுவாக சரியாக ஆரம்பிக்கும். புதிய வேலை தேடுகிறவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் சிறிது தாமதமாக இருக்கலாம். உங்கள் மேலதிகாரிகள் உங்களின் உழைப்பை கவனிக்க நேரம் எடுத்துக் கொள்வார்கள். அதனால் முடிவு எடுக்கும் பொறுமை அவசியம். தொழிலில் இருப்பவர்களுக்கு புது பார்ட்னர்ஷிப் அல்லது கடன் வாங்கி வியாபாரத்தை பெருக்குவது சாதகமாக இருக்கும். உங்களின் கடின உழைப்பால் மட்டுமே வெற்றி பெற முடியும். பணம் மற்றும் நிதி நிலை. பணம் வருவாய் படிப்படியாக நல்லதாக இருக்கும். பழைய கடன்களை அடைக்கும் சூழ்நிலைகள் ஏற்படும். ஆனால் செலவுகளும் அதிகரிக்கும். வீண் செலவுகளை குறைத்து சேமிப்பை அதிகப்படுத்துவது முக்கியம். நீங்கள் தொழிலில் இருந்தால் லாபம் அதிகரிக்கும். ஆனால் நேரடியாக பணம் கிடைப்பதில் தாமதம் இருக்கும். சனி பகவான் கடன் சுமைகளை சுமூகமாக தீர்க்க வழிகளை உருவாக்குவார். எனவே நிதி மேலாண்மை அவசியம். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் குறையும். சிலருக்கு தாய் வழி உறவினர்களால் வந்த சிக்கல்கள் தீரும். குடும்பத்தில் ஒருவருக்கு உடல்நலப் பிரச்சனை இருந்தால் அதில் முன்னேற்றம் காணலாம். ஆனால் குடும்ப உறுப்பினர்களுடன் பொறுமையாக பேச வேண்டும். இல்லையெனில் சிறிய சண்டைகள் கூட பெரிய பிரச்சனையாக மாறலாம். உடல்நலம். உடல்நலம் முன்பை விட நல்ல முன்னேற்றம் காணும். நீண்ட காலம் இருந்த நோய்கள் நீங்க வாய்ப்பு அதிகம். எனினும் மன அழுத்தத்தை குறைக்க தவிர்க்க முடியாது. நீண்ட நேரம் உட்கார்ந்து வேலை செய்வதை குறைத்து உடற்பயிற்சி செய்யுங்கள். மன நிம்மதி தரும் யோகா, தியானம் போன்றவற்றை வழக்கமாக செய்யலாம். பரிகாரங்கள். சனிக்கிழமை தோறும் எண்ணெய் விளக்கேற்றி சனி பகவானுக்கு வழிபாடு செய்யுங்கள். ஏழைகளுக்கு உணவு வழங்குவது சனி பகவானின் கருணையை பெற உதவும். அஞ்சனேயர் அல்லது தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது நல்ல பலன்களை தரும். தினமும் ஓம் சனம் பகவதே நம என ஜெபம் செய்யலாம்.
2025 சனி பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு வெற்றியும் நிதி நிலை உயரும் காலமும், ஆனால் கடின உழைப்பும் முக்கியம் என்பதை கூறுகிறது. சனி பகவான் நமக்கு சோதனைகள் கொடுப்பவர் அல்ல, ஆனால் முயற்சிக்கு விருது வழங்குபவர். அதனால் உழைத்தால் மட்டுமே எல்லா துறைகளிலும் முன்னேற்றம் அடையலாம். இதை மனதில் வைத்து இந்த வருடத்தை சிறப்பாக திட்டமிட்டு பயன்படுத்துங்கள்.